Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இந்த ரோடு எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து வந்தவாசி நோக்கி போகுதுங்க. Vandavasi to Kanchipuram main road போயிட்டு ஜாயிண்ட் ஆகுது. இந்த ரோட்லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு இரநூறு மீட்டரில் இந்த தார் ரோட்டில் சைட் இருக்குதுங்க. இது உத்திரமேரூர்லேருந்து வந்தவாசி வந்தவாசி காஞ்சிபுரம் போகிற மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகுதுங்க இந்த ரோடு. இந்த ரோட்லேருந்து தான் டூ வீலர் போகுது பாருங்கள். அந்த ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தாங்க சைட்டு. மொத்தம் ஒன்பது சென்ட்டுங்க. அந்த மெயின் பைபாஸ் அதுலேருந்து இரநூறு மீட்டர் தாங்க இந்த சைட்டு. இது அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டு. ஊரை ஒட்டி தான் இந்த லேண்ட் இருக்குதுங்க. வீடு பாருங்கள், ஐம்பது மீட்டரில் வீடெல்லாம் தெரியுது பாருங்கள். இந்த ஐம்பது மீட்டரில் வீடு தெரியுது. அந்த மெயின் பைபாஸ் காமிச்சேன் பாருங்கள், அதுலேருந்து இரநூறு மீட்டர் தான் சைட்டு நமக்கு. நம்ம லேண்டுக்கு முன்னாடி பனை மரங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து வேர்க்கடலை வேர்க்கடலை வந்து பயிர் வச்சுருக்காங்க. இது அருமையான சைட்டு. இது மொத்தம் இது வந்து ஒன்பது சென்ட்டுங்க உங்களுக்கு. இந்த வேர்க்கடலை வந்து ஒன்பது சென்ட்டு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பது அடி வருதுங்க. இதில் வந்து ஒரு கடை கட்டுறதுக்கு, இல்லை ஒரு Form House வைக்கிறதுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல தரமான இடம். பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்ட்டு. இங்கே கம்பம் இபி வசதி தான் இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறலாம். இங்கேருந்து ஒரு நூறு மீட்டரில் நமக்கு ஊர் இருக்குதுங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்ட்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நிலக்கடலை தான் பயிர் வச்சுருக்காங்க. அருமையான சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நாற்பது அடிங்க. இது ரெட் சாயில் புஞ்ச இடம். இது மெயின் ரோட்லேருந்து இரநூறு மீட்டருங்க. இது பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்ட்டு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி மெயின் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். இந்த பக்கம் ரைட்டில் திரும்பினோம்னா நம்ம உத்திரமேரூர் டு வழுவூர் காஞ்சிபுரம் மெயின் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுங்க. இது அருமையான சைட்டு, புஞ்ச இடம் இது. இங்கேருந்து வ வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டு கிலோமீட்டருங்க. உங்களுக்கு காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டருங்க. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு இது. புஞ்சை ரெட் சாயில், சிங்கிள் ஓனர். இது அருமையான சைட்டுங்க. ஒரு Form House வைக்கிறதுக்கு நல்ல அருமையான தரமான இடம் இது. தார் ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க இது. இது ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. இது நம்ம லேண்டை ஒட்டி Form House எல்லாமே பண்ணியிருக்காங்க. நல்ல அருமையான புஞ்சை இடம் இது. இந்த நம்ம சைட்லேருந்து நின்று பார்த்தா ஊர்லாம் தெரியும். நல்ல சேஃப்டிக்கான இடம். பஸ் ஸ்டாப்பு இரநூறு மீட்டர் நமக்கு பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. நல்ல அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதுங்க. இது பத்து லட்ச ரூபாங்க. இது இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடத்த வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட போய் பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.